Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி. எப்படி இதுல இருந்தே தான் என்பது ஸ்டார்ட். எஸ், ஆப்ஷன் பதினஞ்சு பதினாறு தேதி மோஸ்ட் ப்ராப்ளி இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ள கண்டிப்பாக ரீட்டைன் ரிலீஸ் லிஸ்ட்டு வந்துடும். இல்லைன்னா மேக்ஸிமம் டூ த்ரீ டேஸ். நாள் ரொம்ப ரொம்ப நெருங்கிடுச்சு, உங்களுக்கு தெரியும். PKL eleven ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். PKL டென்னை வந்து அந்த பொராட்டா சூரி பொற அழிச்சு மொ கோட்டை மொ அழிப்பாங்களா, அது மாதிரி அழிச்சிருவோம். ஏன்னா போன சீசன் சரியாகவே போகல. அது மெயின் ரீசன் கோச்சு தான் என்னை பொறுத்த வரைக்கும். யாரையுமே சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணல. யூட்டிலைஸ் பண்ணாமே இத்தனை பாயிண்ட்ஸ்லாம் நிறைய பேர் எடுத்தாங்க. நரேந்திரா ஆகட்டும், சாகர் ஆகட்டும், சால்குள்ளே ஆகும். இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம். நம்ம பசங்க நிறைய பேர் சான்சஸ் வரல. பட் இந்த வாட்டி அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் சேரலத்தன் ஆகட்டும், இப்போ வேண்டான்னு போன உதயகுமாரே திரும்பி வந்திருக்காருன்னா எந்த அளவுக்கு டிட்டர்மினேஷனோட வருவாங்க, ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்க போகிறாங்க கோச்சிட்ட. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்ட்ராட்டஜி கோச்சாக வர வர வரப்போகிறாரு. ஆளாளுக்கு எல்லாருமே அவங்களோட என்ஒய்பி எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க, யார் ரீட்டைன் பண்ணுவோம், யார் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு. என்னோட ஒப்பீனியன் நிறைய கொடுத்துட்டேன். காத்தால கூட ஒரு ஒரு வீடியோ போட்டேன், பவன் ஷெராவத் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு. அதுக்கும் நீங்கள் நிறைய நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. அவங்கவுங்க ஒப்பீனியன் தரீங்க. Opinion differs, it matters. Social மீடியாவே அதுக்கு தானே, சேர்ந்தே பயணிப்போம் you know. And வெறும் ஒன் சைடடாகவே பேசிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால தான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவோம், எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். உங்களுக்கு தெரியும், ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும் நம்ம ஃபேன்ஸ் கூட, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் வியூஸ் கம்மியாக போதோ ஜாஸ்தி போகலாம், அது செகண்டரி. எத்தனை கமெண்ட் வந்தாலும் அத்தனை கமெண்ட்டுக்கு பதில் சொல்லுவோம் நாங்கள். தெரியலன்னா தெரியலன்ற ஒரு சில விஷயம் நீங்கள் கேட்கறதில்ல. ரைட், பிகேஎல் இப்போ என்ன பேச வர, அதை பேசி பெரிய பிளேடாக போட்டுட்ருக்க அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. அண்ட் நம்ம தமிழ் தலைவாசை பற்றி பேசுகிறோமே. And defence list, yes, defence தான் ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு டீமுக்கும். கபடி ஆகட்டும், எனி திங். நீங்கள் கிரிக்கெட் எடுத்தாலும் போலர்ஸ் வின் டோர்னமெண்ட் முடிஞ்சு போன ஐபிஎல் பாருங்கள், நாலு பிளே ஆஃப், மூணு பிளே ஆஃப், ஒரு நாக் அவுட், நாலுமே போலர்ஸுக்கு தான் மேன் ஆஃப் the match கிடச்சதுனால பாருங்கள் எந்த அளவுக்கு அவங்க ரொம்ப முக்கியம்னு. அதே மாதிரி தான் இங்கேயும் defence is very very important. Right, allrounder தான் இன்னும் வெல் அண்ட் குட். இப்போ நான் வந்து என்னோட டிஃபென்ஸ் லிஸ்ட் கொடுக்க போகிறேன். Not necessary, நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஒப்பீனியன் வேறையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும், இருக்கணும். ரைட், உங்களோட ஒப்பீனியன் சொல்லல சார், இவர் வேண்டாம், இவருக்கு பதில் இவரை வச்சுக்கலாமேன்னு. ஸோ என்னோட லிஸ்ட்டு கடை கடைன்னு சொல்கிறேன். இதில் கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேரானு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எட்டு பேர் சொல்ல போகிறேன் என்னோடய டிஃபென்ஸ் லிஸ்ட்டு. போன சீசன் விளாண்டவங்க, அவங்களோட பாயிண்ட்டு, கரண்ட் ஃபார்மு, ரீசெண்டாக அவங்க விளாண்ட டொமஸ்டிக் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் நான் இந்த இதை கொண்டு வரேன். மொத்தம் பதினெட்டு பேர் மினிமம் வச்சுக்கணும், மேக்ஸிமம் இருபத்தஞ்சு பேர் வச்சுக்கணும். உங்களுக்கு தெரியும், நியூ யங் பிளேயரே உங்களுக்கு மூணு பேரை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த மூணு நாமினேட்டட் யங் பிளேயர், சாரி, அதை பற்றின வீடியோ நாங்கள் ஆல்ரெடி போட்டோம். அனுஜ் ஆகட்டும், தீரஜ் ஆகட்டும், நம்ம ராம்குமார் ஆகட்டும், டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அவங்களோட அலசி ஆராய்ச்சி அவங்களாம் யார் என்ன என்ன பர்ஃபார்ம் பண்ணி பார்க்காதவங்க இதே சேனலில் இருக்குது, போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. ரைட், எட்டு பிளேயர் யாருப்பா? ஸோ அதுபடி பார்த்தா மூணு ஆல்ரெடி என்ஒய்பி ஆச்சு, பாக்கி மினிமம் பதினஞ்சு தான் நீங்கள் எடுக்க முடியும். மேக்ஸிமம் வேணால் இருபத்தஞ்சுக்கு போகலாம். மேக்ஸிமம் போவாங்களான்னு தெரியல. கூப்பிட்டு வச்சு காசு வேஸ்ட் பண்ணி பெஞ்சில் உட்கார வைக்கிறதுக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் போவாங்கன்னு நினைக்கிறேன். பிளேயர் சொல்கிறேன், அது போக போக பார்ப்போம். இருபத்தி ரெண்டு ஆகுது. போன சீசன் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளாண்டோம், ஒம்பது தான் ஜெயிச்சோம், பதிமூணு தோல்வி.
ஒன்று கூட டை ஆகலை. டை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ரெண்டு மூணு டையாக இருந்தால் கூட குவாலிஃபை இருந்திருப்போம். ரைட், அந்த பழைய கதையை விட்டுருவோம். அப்பப்போ ஞாபகம் வேறு வருது. என்னோட எட்டு டிஃபென்ஸ் பிளேயர் இதுதான். ரைட், எந்த ஆர்டரில் வேணால் இருந்துட்டு போட்டோம். இதில் நான் ரைடர்ஸ் கொண்டு வரல, ஆல்ரவுண்டர்ஸ் கொண்டு வரல. அதெல்லாம் டைம் இருந்தால் ஒன் பை ஒன் கொண்டு வந்துடுவோம். இல்லை எனி லிஸ்ட் வந்தாலும் வந்துடும். Right, first and foremost Himanshu. ஆமாம், லெஃப்ட் கார்னர். அவர் போன சீசன் பதினாறு மேட்ச் விளையாண்டார், முப்பத்தேழு பாயிண்ட் எடுத்தார். மூணு இமான்ஷுல இவர் ஒரு இமான்ஷு. அமைதியாக வருவார், அவர் வேலையை பண்ணிட்டு போவார். So I feel is very good left corner. அவர் இவருக்கும் சாயல் குலியாவுக்கும் பேக்கப் மாதிரி இருந்தாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி ரெண்டு ரைடர் அஞ்சு டிஃபெண்டரோட தான் போவாங்க. ரைட், அப்புறம் யாருப்பா? ரோனக். எஸ், ரைட் கவர். அவர் ரொம்ப நல்லா ப்ரொமோட் பண்ணாங்க போன சீசனை. சான்சஸ் கிடைக்கல, பல காரணங்கள் இருக்கும். பட் இந்த வாட்டி ஃபுல்லாக அவரோட எஃபர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அஞ்சு பாயிண்ட் நாலு மேட்ச் தான் விளாண்டாரு, அஞ்சு பாயிண்ட் தான். அதை வச்சிருந்தே நான் ஒரு ஸ்பார்க் தெரிஞ்சுது ரோனக் கிட்ட, கொஞ்சம் நல்ல ஸ்பார்க் இருக்கா, he may do very வெல்னு. அதனால் என் லிஸ்ட்டில் ரோனக் இருக்கார். பாக்கி ஆறு பேர் யார்? என்ஒய்பியில் ஒருத்தர் எடுத்துட்டு அனுஜ் கவுடே, அவர் கண்டிப்பாக இருக்கார். டோட்டல் ஸ்குவாடில் சொல்கிறேன் நான், பிளேயிங் லெவன்லாம் அப்புறம் எடுத்துகிட்டு வருவோம், ஸ்டார்டிங் செவன்லாம். இது டோட்டலாக என்னோடய எட்டு டிஃபெண்டரில் அனுஜ் கோவிந்த் ஆல்ரெடி அவங்க சைன் பண்ணிட்டாங்க, அவரை நீங்கள் நகர்த்த கூட முடியாது. ரீட்டைன் ரிலீஸில் தான் பாக்கி இருக்குது. இப்போ இந்த ரீட்டைன் என்ன கேட்டிங்கன்னா அபிஷேக் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வேறு இருக்கார், இன் அண்ட் அவுட்டு ரொம்ப நல்லா தெரியும். நம்ம கோச் வர த தமிழ் சேரலாதன் கா கம்யூனிகேஷனில் பிரச்சனையே இருக்காது. எம் அபிஷேக் அவருக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தா அந்த டேஷை எங்கே டேஷ் பண்ணணும், மிடில் லைனில் டேஷ் பண்ணணுமா, இல்லை டச் லைனுக்கு வரும்போது டேஷ் பண்ணணுமா, அவசரம் கொடுக்க பண்ணணுமா, இதெல்லாம் அழகாக சேரலாதன் ஸ்ட்ராட்டஜி சொல்லி தருவார். போன வாட்டி சரியா இல்லை, PKL நைனில் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருந்தார். போன சீசன் அப்படியே முப்பத்தொம்பது பாயிண்ட் எடுத்துன்னு வந்துட்டார் இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் அபிஷேக். அது PKL நைனில் ஞாபகம் இருக்கு, யாரையோ அடிக்க முன்னாடி மனிதர் சிங் நினைக்கிறேன், எடுத்தபோது வாயிலேருந்து ரத்தம் இல்லாமல் வந்தது. அந்த அளவுக்கு தன்னோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு விளையாடக்கூடியவர் அபிஷேக். சரியான கோச்சிங் வேணும், எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணும்னு. ஸோ அண்ட் அடுத்தது மோஹித். மோஹித்தும் அவர் தான் பேரு, ரைட் கவர் லெஃப்ட் கவர், அவரையும் நவுத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மோஹித் லெஃப்ட் கவர் இருபத்தஞ்சு பாயிண்ட் பதினேழு மேட்ச் தான் விளையாண்டார் போன சீசன். அகைன் சேம் ரீசன் தான், செட் ஆகலை கோச்சோட மைண்ட் செட் யாரு கூடயுமே. ஸோ ஆல்ரெடி நான் இமான்ஷு, அபிஷேக், மோஹித், ரோனக்கு அண்ட் அனுஜ் சொல்லிட்டேன். அப்புறம் ஃபாரினர்ஸ் என்ன கேட்டிங்கன்னா முகமது ரசா கபூர் தான் இங்கே வச்சுக்கலாம். ஏன்னா ஆறே ஆறு மேட்ச் தான் விளையாண்டார், பத்தொம்பது பாயிண்ட் எடுத்தார். ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இவர் மேலே பழி வேற போட்டார் கோச்சு, அது ரெண்டு ஈரானியன் பிளேயர் சரியாக விளையாடலன்னு. ஆறு மேட்சில் பத்தொம்போது பாயிண்ட் டிஃபென்ஸ்னா இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் கிட்டத்தட்ட அறுபத்தாறாவது மினிமம் சொல்கிறேன். அவங்களோட ஹைட்டு, அவங்களோட வெயிட்டு, இன்னும் ஒரு தள்ளு தள்ளினா போய் வெளில விழுந்துருவாங்க. ஸோ அவரை வச்சுக்கிறது பெட்டர் என்ன கேட்டிங்கன்னா முகமது ராஜா கபூர். இன்னொருத்தர் தேவையில்லை, இவர் இருக்கிறது அசட் தான் நம்மளுக்கு ஒரு இன்னும் கான்ஃபிடன்ஸ் லெவல் நிறையா இருக்கும். ரைட், அப்புறம் மெயின் தான் Sagar and Sahil Gulia. Sagar right corner அறுபத்தேழு பாயிண்ட்டு பதினெட்டு மேட்ச் தான் விளையாண்டாரு. சாஹில் குலியா லெஃப்ட் கார்னரு அறுபத்தொம்போது பாயிண்ட்டு இருபத்தி ரெண்டு மேட்ச் தான் விளையா இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாட்டாரு. பட் சாஹில் குலியா என்ன பிரச்சனை, போகும்போதே இன்னைக்கு நீ வைஸ் கேப்டன், நாளைக்கு அஜய் குமார் வைஸ் கேப்டன், நாளைக்கு சாகர் கேப்டன் போட்டு குழப்பி தள்ளிட்டாங்க. எதுக்கு அந்த மாதிரி போட்டு குழப்பணும்? எதுவாக இருந்தாலும் உங்களோடய வச்சுங்க. மீடியாவிலேயே சொன்னதுக்கப்புறம் ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் பிளேயருக்கு. சச்சின் டெண்டுல்கர் மகா பிளேயர் மாஸ்டர், பட் அவரோட கேப்டன்சி ரெக்கார்டு எடுத்து பாருங்கள், வெரி புவர். டேரன் சாமி வந்து வெரி புவர் பிளேயர், அவ்வளோ ஒன்றும் பெரிய பிளேயர்ல, ஆனால் அவரோட கேப்டன்சி ரெண்டு வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காரு வெஸ்ட் இண்டீஸுக்கு. அந்த மாதிரி தான், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பாட்டுக்கு ஸ்டார்டிங்கில் நீ ரெண்டு வைஸ் கேப்டன், நீ ரெண்டு கேப்டன், நாலு கார்னரு, நாலு ரைடரு இப்படிலாம் சொன்னால் பதில் ரெடியாக வேறு வச்சுருந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். இதுக்கு பதில் அவரை வைப்போம், இதுதான் காரணம், லேட்டாக வந்துட்டோம், ஃபீவர் ஆகிடுச்சிங்கிறாரு. நாளைக்கு மேட்ச்சில் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம், குவாலிஃபை ஆகும் பாரு. மறுநாள் மேட்ச்சில் தோற்றுட்டு எங்களுக்கு தெரியும் நாங்கள் முதல்ல குவாலிஃபை ஆகும்னு டிஜெக்டடாகவும் ஒரு கன்ஃபியூஸ்டு மைண்டாக தான் இருந்தாங்க கோச்சிங் ஸ்டாஃப்லாம். இன்ஃபேக்ட் கோச் கார்னரே பார்ப்பீங்க எவ்வளோ அனிமேட்டடாக பிகேஎல் நைனில் பண்ணார் அசன் குமார் ஆகட்டும், அவர் அசிஸ்டன்ட் ஆகட்டும். அதுவே நான் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன், எல்லாரும் வர வேட்டிங்க. போன வாட்டி அப்படி இல்லவே இல்லையே, அவர் சீட்டை விட்டு வரவே இல்லை. ஒரு வாட்டி நரேந்திரன் மட்டும் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சு எப்போ ஒரு டீமு நாலு மேட்சுக்கு நாலு மேட்சும் ஹோமில் நீங்கள் தோக்குறீங்களோ அந்த இடத்துல இவ்வளோக்கு மாசான முத்து, அல்லூர் சதீஷ்லாம் ஹோம் சென்னை ஸ்டேடியத்தில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் அவரை பார்க்குறதுக்கு. அவ்வளோ சான்ஸ் கொடுக்கவே இல்லை. அந்த இடத்துல சுதாகருக்கு வாய்ஸ் வருது, சுதாகர் சுதாகர் என்ன நம்ம சுதாகர், நம்ம அஜித் குமார், நம்ம விஸ்வநாத், அந்த ஒரு உணர்வு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த இது வேற அங்கே மிஸ் ஆச்சு. இந்த வாட்டி பார்ப்போம் ஆப்ஷனில் யார் எடுக்கிறாங்க என்ன எடுக்கிறாங்கன்னு. பட் என்ன கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி இவங்க எல்லாருமே இருப்பாங்க. Sagar right corner, Sahil Gulia left corner, Himanshu left corner ஒரு பேக்கப்பு ஆல்ரவுண்டர் வேறு, Abhishek, Mohit, Ronak, Mohammad Raza Kapoor Dangi and as it is already N Y P Anuj Gawde sign பண்ணியாச்சு. ஸோ அது இல்லாமல் இன்னொருத்தர் இருக்கார் ஆஷிஷ், ஏழு பாயிண்ட் எடுத்தார் ஏழு மேட்சில், லெஃப்ட் கவர். தெரியல ரீட்டைன் பண்ணுவாங்களா இல்லையா, ஃபுல் பொட்டன்ஷியல் என்னன்னு அவங்க ப்ராக்டிஸில் என்ன நடந்தது அதை வச்சு தான் தெரியும். இப்போ இன்னும் ஒரு ரைடருக்கு நான் இன்னும் வரவே இல்லை, இது ஒன்லி டிஃபென்ஸ். இன்றைக்கி எதுவும் லிஸ்ட்டு வரலன்னா அடுத்த வீடியோ என்னோட ரைடர் லிஸ்ட்டு போடுறேன். இந்த அளவுக்கு எட்டு ஒம்பது பிளேயர்லாம் இருக்க மாட்டாங்க. ரைடர் மோஸ்ட்லி ரெண்டு, மிஞ்சி போனால் மூணு. ஸோ அவ்வளோதான் விளையாடுவாங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு பெரிய ரைடர் வந்து செய்தால் நல்லாயிருக்கும். நரேந்தர் இருப்பாரா, ரிலீஸ் பண்ணுவாங்களா, அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து என்ஒய்பி ரெண்டு வருஷம் கோட்டா முடிச்சிட்டாரு, அவர் ஃப்ரீ ஹேண்டு, எதுக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு விளையாடணும், நான் ஆப்ஷனுக்கு போயிட்டு எஃபிஎம் லெவனை யூஸ் பண்ணுங்கள், ஒரு கோடிக்கு மேலே போவார் ஆப்ஷன் வந்தால். இந்த மாதிரி இப்போ ஸ்பெகுலேஷன் இருக்குது. ஸ்பெகுலேஷன் வந்து என்னோட ஒப்பீனியன், ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matter. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ஒரே போது அதற்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.